ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் சித்தர்கள் கூறிய சமாதி நிலை அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குழந்தை தன்னுடைய தாயோட வயிற்றில் இருக்கும்போது சுவாசிக்கிறது கிடையாது, கண்களை திறந்து எதையுமே பார்க்கறதும் கிடையாது, உடலில் விந்து அப்படின்ற ஒன்று உருவாகிறதும் கிடையாது. இதனால் தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு மனம் இயங்குவதில்லை. குழந்தை பிறந்து சுவாசிக்க தொடங்கும் போது மனம் இயங்க ஆரம்பிக்குது. குழந்தை கண் திறந்து பார்க்க தொடங்கும் போது மனம் இன்னும் வேகமாக இயங்குது. குழந்தையினுடைய பதினான்கு வயதை தொடும் பொழுது உடலில் விந்து உற்பத்தி தொடங்குகிறது. அப்போது மனம் இன்னும் இன்னும் அதிவேகமாக இயங்குகிறது. அதாவது மனம், சுவாசம், கண் பார்வை, விந்து ஆகிய நான்கும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இதில் ஒன்றை கட்டுப்படுத்தினா மற்றவைகள் தானாக அடங்கிடும். மனிதன் குழந்தையாக தன் தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது மனம் இயக்கமே இல்லாமல் மிக ஆழ்ந்த தூக்க நிலையில் இருக்கான். இந்த நிலையை நம்ம வந்து பேரானந்த நிலை அப்படின்னு சொல்லலாம். இதுதான் மனிதனுடைய ஆதி நிலைன்னு சொல்லப்படுது. மனிதனுடைய பிறவா நிலைன்னு இதை சொல்லலாம். அந்த நிலைக்கு திரும்பி போவதைத்தான் நாம் சமாதி நிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது அந்த நிலைக்கு இன்னொரு பேர் என்னென்னா துரியாதீதம் அப்படின்னு சொல்லுவோம். துரியாதீதம் அதை பிரித்து பார்க்கணுன்னா துரியம் அப்படின்னா தூக்கம், அதீதம் அப்படின்னா ஆழ்ந்தது. துரியாதீதம் அப்படின்னா ஆழ்ந்த தூக்கம். அதாவது சமம் கூட்டல் ஆதி சமாதி. ஆதி நிலைக்கு சமம் ஆதலால் சமாதி நிலை அப்படின்னு சொல்கிறோம். ஆதி நிலை அப்படிங்கிறது மனமற்ற நிலை. அந்த மனமற்ற நிலை தான் சமாதி நிலை. இந்த சமாதி நிலைக்கு நம்ம எப்படி போகிறது? விந்துவை கட்டுப்படுத்தினால் மனம் அடங்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? புருவ மத்தியில் கண் பார்வையை வைத்து பழகிக்கிட்டே வரோம் அப்படின்னா மனம் அடங்கும். சுவாசத்தின் மீது கவனம் செலுத்திக்கிட்டே வந்தோம்னா மனம் அடங்கும். கண் கருவிழி மீது கவனம் செலுத்திக்கிட்டே வரும்போது மனம் அடங்கும். எந்தெந்த பயிற்சிகள் மூலமாக மனதை நாம் அடக்க முடியும், சமாதி நிலைக்கு செல்ல முடியும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விஷயம். அது ஒரு ஞானம். அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே சமாதி நிலையை அடைஞ்சிட முடியுமா அப்படின்னா முடியாது. இந்த மேற் சொன்ன பயிற்சிகளை ஏதாவது ஒன்றை கடைபிடிச்சு தியானம் பழகிட்டே வந்தோம் அப்படின்னா காலப்போக்கில் ஒரு நாள் சமாதி நிலைக்கு போக முடியும். சித்தர்கள் இதுக்கு ஒரு சூட்ச்ம ரகசியம் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, சமாதி நிலைக்கு எப்படி செல்லலாம் அப்படிங்கிறதுக்கு சித்தர்கள் மூலமாக நமக்கு கிடைச்ச சூட்சும ரகசியம் தான் இது. சித்தர்களை வணங்குவோம். சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போய் தரிசனம் செய்வோம். நம்மளுடைய கர்ம வினையினுடைய வீரியத்தை நம்ம குறைச்சிக்குவோம். சமாதி நிலை எய்துவதற்கான பயிற்சியை மேற்கொள்வோம். நன்றி, வணக்கம்.